ஒரு ஆள் ரெண்டு பேரும் சப்போர்ட் வேணும். நம்ம இப்போ இமேஜின் பண்ணி தான் நான் அவரை தூக்கியிருக்கேன். மற்றவங்களை தூக்க முடியாது இல்லையா? இப்படி தூக்கியிருக்கேன். அப்போ இவர் இப்படி குழந்தை இருப்பார், கையெல்லாம் விட முடியாது. இப்படி சும்மா விட்டா விழுவார். அந்த மாதிரி கண்டிஷனில் தான் இருப்பார். ஏன்னா அவர் தெரியாது அவ்வளோ, கை நீட்டி கால் நீட்டி தெரியாது.
ஆமா,
இப்போ அதை வச்சு ஆள் தன்னை எடுத்து வச்சு இடது காலை கூம்பின் புறத்தை முட்டி கொடுத்து இந்த இந்த நெஞ்சு குழி இருக்குல்ல, இதுக்கு நேரம் எனக்கு முட்டியை கொடுத்து நான் தான் இவரை அப்படி தூக்கியாச்சு.
ம். ம்.
அப்போ இவர் இப்போ அசைய முடியாது, இந்த பக்கம் மறைய மாட்டார்.
ஆமா.
அடுத்த சாசனத்தை படிக்கும் கொடுத்து ஏற்றி பிடிக்கும் கீழ்நாடி, அதாவது ஒரு ஆள் அணைத்து இடது காலுக்கு முட்டு கொடுத்து ஏந்தி பிடித்து இங்கே பாருங்க, முட்டி கொடுத்தாச்சு.
ஏந்தி
இவரை இப்போ மயங்கி இங்கே இருக்க பாருங்க, இப்படி நிமித்து இவரை ஏந்தி இந்த பக்கத்தில் முதுகெலும்பை கொடுத்து பின்னால் வளைக்கணும். ஏந்தி இருக்கு இப்படி பிடிச்சி இப்படி வளைச்சி இங்கே நெளிச்சு பாருங்க, உடம்பு எவ்வளோ வளைக்க முடியுமோ அவ்வளோ வளைக்கணும்.
ம். ம்.
நாடியை பிடிச்சி ஏந்தி
நாடினா அது.
ஏந்தியாச்சு. இந்த ஓட்டு வரணும், இதை பிடிச்சி ஏந்தி சுவாசம் வந்து நேராக போகும். இப்போ வாய் வழியாக தான் சுவாசம் போயிட்டு இருக்கு.
ம்.
அப்போ இந்த எனக்கு கையில் இவருக்கு அந்த மூக்கு காற்று வந்தோன்னா இந்த வளைக்க வளைக்க மூக்கில் இருந்து காற்று என்ன கையில் தட்டுப்படும்.
ம். ம்.
அதான் இப்படி பிடிச்சி ஏந்தி சுவாசம் வந்து நேரே போகும். புரியுது? இந்த முன்முடியை பிடிச்சி தான் முதல்ல எப்படி இழுக்கிறது.
ஆ, கரெக்டு.
இந்த முன்முடி நடுவிரலுக்கு மேலே இந்த இடத்துல முன்முடியை பிடிச்சி இழுத்து இங்கே எடுத்து இங்கே வளைக்கும் தோறும் சுவாசம் நல்லா போகும்.
ம்.
ஏந்தியே சுவாசம் வந்து நேரே போகும்.
ஆமா.
அடுத்தது புரியுதா?
கரந்தன்னிலே வலமார்பு முதல் தடவிக்கொண்டு இடந்தனிலே கோரிக்கொள்ளு.
ஆ, இங்கே பாருங்க, இந்த நெஞ்சு காம்புல இருந்து அஞ்சு விரல் அளவு மேலே வல மார்புல இருந்து இப்படி பிடிச்சி இவரை தூக்கி இங்கே சரிச்சு இப்படி வச்சுக்கிட்டு, புரியுதா? முதல்ல ஸ்டெப் இந்த இங்கே தூக்கி சரிச்சு வச்சுக்கிட்டு அப்படி இருந்துருங்க. ஒரு ஆளை என்ன செய்யணும்னா இவங்க ரெண்டு காலையும் இப்படி பிரிச்சுக்கணும். ஏன்னா இங்கே சரிக்கணும் இவரை பாருங்க, காலை இப்படி ஒரு ஒரு அடை கொடுக்கணும்.
ஆமா.
புரியுதா?
ம்.
கொடுத்துட்டு இவருக்கு காலை இங்கே சரிச்சு இப்படி பிடிச்சி வச்சுக்கிட்டு இந்த இடத்துல இருந்து எடுத்து இப்படியே கொண்டு வந்து இந்த பூம்பருமத்துலேருந்து மூணு விரல் இங்கே வரும். இங்கேருந்து இப்படி கொண்டு வந்து இந்த இடத்த பிடிச்சி இப்படி போடுது தூக்கி. இது ஆப்ஷன் ஒன்று.
ம்.
சாஸ்திரத்தில் ரெண்டு ஆப்ஷன் சொல்லியிருப்பான். இது ஒன்று.
ம்.
அடுத்து இந்த பக்கத்துல இருந்து இந்த காற்றை எப்படி கொடுத்து இங்கே இருந்து எடுத்து இப்படி கொடுத்து இந்த இடத்துல பிடிக்கிறது.
ம்.
இது ஆப்ஷன் ஒன்று. வலது மார்பும் இடது மார்பும் கத்தரிக்கோல் மாறலாக கொள்ளணும்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அது என்ன செய்யணும்னா இங்கே இருக்க இங்கேருந்து வேகமாக தடவி திவலகாலத்துல இருந்து வந்து இந்த நேரோரமும் பூம்போரமும் வந்து இப்படி வந்து பள்ள வர்மத்தில் கொண்டு வந்து இங்கேருந்து தள்ளி இந்த விரலுக்கு நடுவிரலுக்கு முன்னே வந்து இப்படி வேகமாக இழுக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு இப்படி வேகம் கொண்டாந்து இப்படியும் பண்ணலாம், இப்படியும் பண்ணலாம். புரியுது? கத்திரிக்கோல் மாறலாம்னா இப்படி இருக்கும், இப்படி தான் பண்ணலாம். இந்த முனை வந்து இந்த இந்த பள்ள வர்மத்தில் கொண்டு வந்து அப்படி குத்தணும்.
இந்த பக்கத்துல.
ஆமாம், இதுதான் அந்த கொடுக்குறது. அடுத்தது மூணு தடவை ஒன்பது தடவை இது ஒன்று ரெண்டு மூணு ஒவ்வொரு தடவை மூணு மூணு.
கண்டுபிடிப்பான் உண்மைதானே.
இங்கே பாருங்க, கீழ் நாடிக்கு மேலே இருக்குதா? இந்த கீழ் நாடி இது இந்த இந்த உள்ள இந்த இறை ஒன்று, இந்த ஒரு விரல் வர நீளத்தில் இதில் இருந்து இந்த இறை இங்கே வந்து ஒன்று நீளத்தில் எடுத்து பிடிச்சி மூணு மூணு தூக்கி இது முன்னோக்கி புரியுதா? இது பிரிச்சு முன்னோக்கி இழுக்கு. இதை கொடுத்து கொடுத்து கொண்டு போய் கிளம்பி சொல்லிட்டு அந்த சாப்பிட்டு இந்த வளைவுக்கு உள்ளார கடவாயில வாய் திறந்தா கடவாயில கடவாய் பல் கீழ்நாடி தாடை பல்லில் கடவாய் கடைசி பல்லில் வெளிப்பக்கம் அந்த உதட்டு பக்கம் வாயை திறந்து அதுக்கு உள்ளார போட்டு அந்த ஊனுக்கு அடிப்பகுதியை பிடிச்சி இப்படி ஊண்டிவிடும். விட்டுனா உடனே எழுப்பான். புரியுதா? அதான் கவிழ் அதான் கவிழ் பெரிய
வலது கை காக்கடா புறங்காலில் புறத்தே குண்டு கண் வட்ட கண் வட்டமாய் பாம்பு விரலால் இரை ஊன் இரையே ஊன்றிப் பற்றி இருகரத்தும் ஏந்தி தூக்கு.
முழங்காலால் புறத்தை கூட்டு.
தூக்கையிலே கண்விழித்து.